தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய தினங்கள் பொது அறிவு. இந்திய விவசாயிகள் தினம் டிசம்பர் 23, உலக தண்ணீர் தினம் நவம்பர் 11, உலக சுகாதார தினம் ஏப்ரல் 7, தேசிய கல்வி தினம் நவம்பர் 11, உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5, உழைப்பாளர்கள் தினம் மே 1, தேசிய மருத்துவர்கள் தினம் ஜூலை 1, தேசிய தீயணைப்பு சேவை தினம் ஏப்ரல் 14, இந்திய இராணுவ தினம் ஜனவரி 15, தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 24, அன்னையர் தினம் பிப்ரவரி 22, தேசிய அறிவியல் தினம் பிப்ரவரி 28, தேசிய தடுப்பூசி தினம் மார்ச் 16, தியாகிகள் தினம் ஜனவரி 30, இந்திய செய்தித்தாள் தினம் ஜனவரி 29, இந்திய சுற்றுலா தினம் ஜனவரி 25, தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி 25, தேசிய இரத்த தான தினம் அக்டோபர் 1, தேசிய தபால் தினம் அக்டோபர் 10, தேசிய கணித தினம் டிசம்பர் 22, பொறியாளர் தினம் செப்டம்பர் 15, இந்திய தேசிய விளையாட்டு தினம் ஆகஸ்ட் 29, தீவிரவாதிகள் எதிர்ப்பு தினம் மே 21.